நண்பர்களே, நாம் எல்லாரும் சினிமாவில் ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். எப்படியாவது சினிமாவுக்குள்ளே வரணும், வாய்ப்பை பெறணும், உள்ளே நுழையணும், நம்ம திறமையை காட்டணும், ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், பேரும் புகழும் பெறணும், அவ்வளோதானே. இப்படி சினிமாவில் வந்து நுழைஞ்சு வாய்ப்பு பெற்று ஜெயிச்சு சம்பாதிச்சு பேரும் புகழும் வாங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சில அடிப்படையான கேள்விகள். அந்த கேள்விகளை நான் உங்ககிட்ட கேட்டு நீங்கள் பதில் தேடணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்களே உங்களை கேட்டு பாருங்க, உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்க. உண்மையான பதிலை நீங்கள் சொல்லுங்க. அந்த பதிலுக்கு தகுந்தபடி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுங்க. அப்போத்தான் இந்த சினிமாவில் உண்மையாக நீங்கள் ஜெயிக்க முடியும். நிறைய கேள்விகள் இருக்கு. அதில் அடிப்படையாக அஸ்திவாரமாக ஒரு பத்து கேள்விகளை நான் உங்கள் முன்னால் வைக்கிறேன். அந்த கேள்விகளை நீங்களே கேட்டு பாருங்க. அதுக்கான பதிலை தேடுங்க, இல்லை கண்டுபிடிங்க. அப்புறமா சினிமாவுக்குள்ள நுழையிறது எப்படி, சினிமாவில் உழைக்கிறது எப்படி, சினிமாவில் ஜெயிக்கிறது எப்படின்னு உங்களுக்கே தெரியும். முதல் கேள்வி, சினிமாவை பற்றி, சினிமா எடுக்கிற விதத்தை பற்றி, ஃபிலிம்ஸை பற்றியும் ஃபிலிம் மேக்கிங்கை பற்றியும் உங்களுக்கு என்ன தெரியும்? இது வரைக்கும் நீங்கள் கேட்டது, படித்தது, தேடி கண்டு கண்டுபிடிச்சது எப்படியோ உங்களுக்கு தெரிஞ்சது என்ன, என்னெல்லாம் தெரியும் சினிமாவை பற்றியும் சினிமா எடுக்கிறத பற்றியும்? ரெண்டாவது, நீங்கள் ஏன் சினிமாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன தெரியும்னு சினிமாவில் சாதிக்க நினைக்கிறீங்க? எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதை தெரிஞ்சதுனால என்னால் சினிமாவில் நல்லா ஜெயிக்க முடியும், நானும் வெற்றி பெற்று பேரும் புகழும் பெற முடியும்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன, அது எவ்வளவு தெரியும்? இதுதான் ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, நீங்க எடுக்கிற விஷயம், நீங்க செய்ய துணியிற விஷயம் சினிமாவில் எந்த நிலையில் இருக்கு? டைரக்டரா, ரைட்டரா, நடிகரா, டெக்னீஷியனா, எதுவாக இருக்கட்டும், அந்த நிலை அந்த நிலை சினிமாவில் எந்த நிலையில் இருக்கு, எந்த நிலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க? சினிமா துறையில் ஒரு நிலை இருக்கும், ஒவ்வொரு சினிமாவுக்குள்ளேயும் ஒவ்வொரு நிலை இருக்கும் இல்லையா? இதில் நீங்கள் விரும்புகிற துறை எந்த நிலையில் இருக்கு, அதுக்காக நீங்கள் என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய அந்த நிலைமைக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகள் என்னென்ன, கடமைகள் என்னென்ன, என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இந்த துறைக்கு வர்றதுனால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அல்லது என்ன நஷ்டமாகும், என்னெல்லாம் கிடைக்கும், எதையெல்லாம் நம்ம இழக்க நேரிடும், உங்களுடைய சுயமரியாதை தக்க வைக்க இதில் முடியுமா, சுயமரியாதையோட இதில் ஜெயிக்க முடியுமா, அந்த நம்பிக்கை தர்றதுக்கு உங்களுக்கு என்ன காரணம், இப்படிப்பட்ட விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இனி நாலாவது பொதுவான கேள்வி, வழக்கமாக நீங்கள் எந்த மாதிரி சினிமாவை விரும்புகிறீங்க, எப்படிப்பட்ட சினிமாவை பார்க்க ஆசைப்படுறீங்க? இது வரைக்கும் நீங்கள் பார்த்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படங்களை பற்றி யோசிச்சாலே தெரிஞ்சிடும், இந்த மாதிரி படங்களை தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி படங்களில் தான் நான் பணியாற்றணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி படங்களை எடுத்தவங்ககிட்ட தான் நான் வேலைக்கு சேரணும்னு ஆசைப்படுறேன், அல்லது இந்த மாதிரி படங்களை தான் நான் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு விஷயம் வருது இல்லையா? அதுக்காக எந்த மாதிரி சினிமாக்கள், எந்த ஜெனரில் இருக்கிற சினிமாக்கள் உங்களுக்கு பிடிக்கும்? அடுத்தது உங்களுக்கு எந்த மொழியில் சினிமா பார்க்க பிடிக்கும், எந்த மொழியில் இருக்கிற படங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், அந்த மாதிரி படங்களை பண்ணணும்னு ஆசைப்படுறோம், உங்களுடைய முன்னோடிகள் யார், இதுக்கு முன்னாடி ஜெயிச்சவங்க, இது மாதிரி நானும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம், இது மாதிரி நானும் வர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படி உங்களுடைய முன்னோடிகள் யார், யாரை பார்த்து இவங்களை மாதிரி நானும் வரணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த விஷயத்தை பாருங்க. அது ஒருத்தராக இருக்கலாம், ஒன்றுக்கும் மேற்பட்டவராக இருக்கலாம், ஜெயிச்சவங்க, ஏன் தோல்விட்டவங்க கூட இருக்கலாம். இப்படிப்பட்டவங்க பெருசாக ஜெயிக்கல, ஆனால் அவருடைய உழைப்பு, அவருடைய படம் எனக்கு பிடிக்கும், அது மாதிரி படம் தான் எடுத்து நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கூட இருக்கலாம். எப்படி ஆனாலும் எந்த முன்னோடியை பின்பற்றி படம் பண்ணணும், இல்லை படத்தில் வரணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் வழக்கமாக சினிமாவை எங்கே பார்ப்பீங்க, எப்படி பார்ப்பீங்க? தியேட்டரில் போய் பார்க்குறீங்களா, டிவியில் பார்க்குறீங்களா, ஓடிடியில் பார்க்குறீங்களா, இல்லை செல்ஃபோனில் இப்போ யூடியூப்பில் பார்க்குறீங்களா? எப்படி சாதாரணமாக படங்களை பார்க்குறீங்க?
சினிமாவில் தயாரிப்பாளர்கள் எப்படி படம் எடுக்கிறாங்க, எப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் உங்கள் பணத்தை வச்சு சினிமாவில் சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அடுத்தவங்க பணத்தில் வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சம்பளம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லை மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? இன்னும் ஒரு சில பொதுவான கேள்விகள். கடைசியாக நீங்கள் படித்த கதை என்ன? ஏன்னா சினிமானாலே கதையோட தொடர்பு படித்தான் வரும். கதைப்படங்களை பற்றி தான் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு கேள்வி, கடைசியாக நீங்கள் படித்த கதை என்ன? அது சிறுகதையாக இருக்கட்டும், நாவலாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச கதை நாவல் எதுவாக இருக்கட்டும், அது என்ன? கடைசியாக நீங்கள் முழுமையாக பார்த்த படம் என்ன? எந்த படத்தை முழுசாக பார்த்துருக்கீங்க? ஏன்னா அங்கங்கே ரீல்ஸ் பார்ப்பீங்க, சில டைம் சீன்ஸாக கிடைக்கும், இப்படியெல்லாம் இருக்குது. அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். முதல்ல சினிமா தியேட்டருக்கு போனால் சினிமா மொத்தமாக பார்த்துட்டு தான் வருவோம். அதில் கூட சில பேர் பாதியில் எழுந்து வரவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் முழுசாக பார்த்த படம், கடைசியாக நீங்கள் பார்த்த படம் எது? உங்களுக்கு பிடிச்ச படம் எது? இந்த ரெண்டும் ஏறக்குறைய இணைந்தே கேட்குற கேள்வி தான். பார்த்த படம் என்ன? கடைசியாக ஒரு கேள்வி, கடந்த வருடத்தில், ஒரு வருடத்தில் நீங்கள் எத்தனை சினிமா தியேட்டரில் போய் பார்த்துருக்கீங்க? ஏன்னா சினிமானா தியே தியேட்டரில் பார்க்கறதுக்கு தான். அதுக்கப்புறம் தான் டிவியில் வரும், ஓடிடியில் வரும், யூடியூப்பில் வரும், அதெல்லாம் இருக்கட்டும். சினிமா தியேட்டரில் போய் போன வருஷம் எத்தனை படம் பார்த்துருக்கீங்க? எந்தெந்த படம் பார்த்துருக்கீங்க? அதில் என்னென்ன படங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது அது துணை கேள்வி. மொத்தத்தில் ஒரு வருஷத்தில் சராசரியாக நீங்கள் எத்தனை படம் தியேட்டரில் போய் பார்க்குறீங்க? கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எத்தனை படம் பார்த்துருக்கீங்க? நண்பர்களே, இந்த அடிப்படை கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் முதல்ல உங்களுக்குள்ளேயே தேடுங்க, பதிலை வாங்குங்க. அந்த பதிலை வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிங்க. தொடர்ந்து நம்ம பேசலாம்.